தானாக வந்தது போல் ஓடோடி வந்த சொர்க்க போகமே, காணாத இன்பநிலை கண்டாடும் நெஞ்சினிலே ஆனந்த போதையூட்டும் போகமே வாழ்விலே என்ற பாடலின் வரிகள் தான் நினைவிற்கு வருகின்றது. மிக அருமையாக ஒரு உரையை நிகழ்த்தி இசை விருந்தை கொடுத்து அமர்ந்திருக்கின்றார் முனைவர் அவர்கள். இன்றைய திரைப்பட பாடல்களிலே நேற்று நான் பார்த்ததும் இன்று நீ பார்ப்பதும் நெஞ்சம் எதிர்பார்ப்பதும் ஏனடி என்றெல்லாம் பாடல்கள் எழுதுகின்றார்கள். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே திருவள்ளுவர் யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும், நோக்காக்கால் நான் நோக்கி மெல்ல நகும் என்று மிக அருமையான ஒரு காதல் காட்சியை 1.75 அடியிலே சொல்லியிருப்பார். நான் பார்க்கிறப்போ பூமியை பார்ப்பா, பார்க்காதப்ப என்னை பார்த்து மெல்ல சிரிப்பார் என்ற ஒரு அருமையான காதல் காட்சியை இது போன்ற திரைப்படங்களிலே காதல் காட்சிகளுக்கும் இசைகளுக்கும் முன்னோடியாக இருந்தது நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் என்கின்ற ஒரு அருமையான கருத்தினை முனைவர் அவர்கள் நமக்கு இன்று விளக்கி சொல்லியிருக்கின்றார்கள். பல பாடல்களை அருமையாக வாசித்த இசைக்குழுவினர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பார்த்தேன் சிரித்தேன் என்ற ஒரு பாடலை குறித்தும் ஐயா அவர்கள் நமக்கு இன்று நினைவூட்டினார்கள். ரொம்ப ரசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கண்ணதாசனுடைய வரிகளிலே அந்த ஆண் பாடும்போது பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன் என்று பெண்ணை பார்த்து சொல்வார். பதிலுக்கு அந்த பொண்ணு பாடுறா, பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலைத்தேன் இவர் என மலைத்தேன் என்று சொல்வார். மிக அழகாக இன்னைக்கு மாமியார் மாமனார் இருக்கும் போதே வாடா போடான்னு பேர் சொல்லி கூப்பிடுறதா நம்ம இன்னைக்கு பாக்குறோம். எவ்வளவு அழகாக ஒரு பெண் அவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவர் அழகாக கண்ணதாசன் அவர்கள் வழியே சொல்லியிருப்பார். ஆண் சொல்லும் போது இதுவென மலைத்தேன் என்றும், ஒரு பெண் சொல்லும் போது இவர் என மலைத்தேன் என்று குடும்பத்திலே பேண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அறத்தினை நமக்கு கண்ணதாசன் அவர்கள் வலியுறுத்தி இருப்பார்கள். அதுபோல பல நல்ல செயல்களுக்கெல்லாம் நல்ல இன்றைய அரசியல்களுக்கெல்லாம் முன்னோடியாக தமிழ் இலக்கியங்களும் அதற்கு வழிகாட்டுவதாக இசை அமைந்திருக்கின்றது என்பதை மிக அருமையாக எடுத்துக்காட்டிய இசைக்குழுவினருக்கும் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே சிறிய விஷயம் நினைவிற்கு வருகின்றது, ஒரே ஒரு நிமிடம் மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். ஐடி துறையிலே பணியிலே இருக்கின்றேன் பெங்களூரிலே. 8 ஆண்டுகளுக்கு முன்பு 2017 செப்டம்பரிலே அந்த ஐடி நேர்காணலுக்கு நான் செல்கின்றேன். சென்னையிலே டிசிஎஸ் நிறுவனத்திலே.
ஆங்கிலத்தில் நேர்காணல் நடந்தது. அந்த மனிதவளத்துறை அதிகாரி என்று சொல்லப்படுகின்ற HR கேட்கிறார், உங்களுக்கு என்ன பிடிக்கும் என்று கேட்டார். எனக்கு இசை கேட்க பிடிக்கும் என்று சொன்னேன். அப்படி சொன்னால் அவர்கள் விட்டுற மாட்டாங்க, அதை அவர்கள் சோதிப்பார்கள். என்ன மாதிரியான இசை கேட்பீர்கள் என்று கேட்டார். பழைய பாடல்கள் பிடிக்கும் என்று சொன்னேன். உங்களுக்கு பிடித்த பாடலாசிரியர் யார் என்று கேட்டார். கண்ணதாசன் என்று சொன்னேன். அவருடைய பாட்டை பாடி காண்பியுங்கள் என்று சொன்னார். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் என்ற பாடலை பாடி, அதிலே கொடித்தேன் இனியங்கள் கொடித்தேன் என ஒரு படித்தேன் பார்வையில் குடித்தேன் என்ற வரியை சொல்லி அதில் இருக்கின்ற சில்லறையை சொன்ன பிறகு இன்று 8 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த ஐடி துறையில் நான் இன்று பணியிலே இருக்கின்றேன். ஐடி துறைக்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்று நான் உண்ணும் ஒவ்வொரு பருக்கைக்கும் தமிழே ஆதாரமாக இருக்கின்றது என்ற செய்தி எனக்கு நினைவு வருகின்றது. 8 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த நினைவினை ஊட்டியதற்காகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்திருந்த பார்வையாளர்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அருமையான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த தமிழ்ச்சங்கத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்த நிகழ்ச்சி 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று காப்போம் இயற்கை என்கின்ற தலைப்பிலே திரு வ. சுந்தரராசு அவர்கள் உரையாற்ற இருக்கின்றார்கள். அன்பர்கள் தவறாமல் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.